ஓம் முருகா. Sakthiyumnaanum. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில், சுந்தரகாண்டம் படிக்கலாம், சுந்தரகாண்டம் பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்த சுந்தரகாண்டத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அனுமனோட அருமை பெருமை, அவர் என்னென்ன அற்புதம்லாம் நிகழ்த்தினாரு அதை பற்றி சொல்கிறது தான் இந்த சுந்தரகாண்டம்னு. இந்த சுந்தரகாண்டத்தில் முதல் தலைப்பான பயமில்லை ஜெயமுண்டு, அதில் ரெண்டு தலைப்பு மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஒன்று, கடல் தாண்டினான் அனுமன். அனுமன் வந்து எப்படி கடல் தாண்டி போனார் அப்படிங்கிற பற்றியும், அனுமனை உபசரித்த மலை, எந்த மலை அனுமனை உபசரிச்சிச்சு அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாமா? முதல்ல கடல் தாண்டினான் அனுமன். ராமர்கிட்ட இருந்து சீதையை பிரித்து கொண்டு போய் இலங்கையில் வச்சுட்டாங்க இல்லையா? இப்போ சீதையே போயிட்டு நேரில் பார்த்து ஆறுதல் சொல்லணும், அதுக்கு ஒரு ஆள் போகணும். அதுக்கு யார் போகிறதுக்கு கரெக்டான ஆள் அப்படின்னு பார்க்கும்போது அனுமன் தான் அதுக்கு சரியான ஆள் அப்படின்னு ஜாம்பவான் சொல்கிறாரு. ஜாம்பவான் என்ன சொல்கிறாருன்னா, அனுமன் ஒருத்தர் தான் கடல் தாண்டி போய் சீதையை பார்த்து ஆறுதல் சொல்ல முடியும் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஜாம்பவானோட ஐடியா கிடையாது. இது யாரோட ஐடியா அப்படின்னு, இது கழுகரசன் சம்பாதியோட ஐடியா. ஸோ கழுகரசன் சம்பாதியோட ஐடியானால ஜாம்பவான் என்ன சொல்கிறாரு, அனுமன் மட்டும்தான் போயிட்டு பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஏற்றுக்கிட்ட அனுமன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா போகிறதுக்கு தயாராகிறாரு. பெரிய ஒரு மலை, மகேந்திர மலை, மகேந்திர மலைங்கிற மலையோட உச்சியில் போய் நின்று பார்க்குறாரு, இலங்கை எங்கே இருக்குது, எவ்வளோ தூரம் போகணும்னு பார்க்கும்போது அவர் எப்படி இருப்பார், அனுமன் சின்னதாக இருக்கிற அனுமன் பெருசாக ரூபம் எடுக்கிறாரு. ரொம்ப ஹைட்டாக தன்னோட உருவத்தை பெரிதுபடுத்திக்கிறாரு. பெருசு படுத்திட்டு பார்க்கும்போது அவர் பார்த்தது வந்து தேவர் உலகம். தேவர் உலகத்தை பார்க்குறாரு. இதுதான் இலங்கையோ அப்படின்னு பார்க்குறாரு. அவங்க பார்க்கும்போது அவருக்கு தெரியுது தேவர் உலகம். தேவர் உலகங்கிறதுனால இங்கே வந்து நம்ம சீதை இருக்க வாய்ப்பு கிடையவே கிடையாது. அப்போ நம்ம கொஞ்சம் கீழே இறங்கணும்னு சொல்லிட்டு தன்னோட ஹைட்டை கொஞ்சம் குறைச்சிக்கிறாரு. குறைச்சி பார்க்கும்போது தூரத்தில் இலங்கை தெரியுது. இது இலங்கை தெரியுது, இங்கே தான் சீதை இருக்காங்க, நம்ம போய் பார்க்கணுன்னு ரெடி ஆயிடுறாரு. அந்த இலங்கையை பார்த்த உடனே அவருக்கு ஒரு பூரிப்பு, தன்னோட காலை பின்னாடி தட்டி ரெண்டு தோலையும் இந்த நம்ம படங்கள்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அது மாதிரி ரெண்டு தோலையும் அவர் வந்து அடித்து ஒரு ஆரவாரத்தோட ரொம்ப சந்தோஷமாக நான் பார்த்துட்டேன், நான் போகிறேன்னுட்டு ரெடி ஆகுறாரு. அப்போ இவர் இந்த அழுத்தி தாவறதுக்கு ரெடி ஆகுறாரு இல்லையா, குதிக்கிறதுக்கு ரெடி ஆகுறாரு இல்லையா. அப்போ அந்த மலையை அவர் அழுத்தினார் இல்லையா, அழுத்தும் போது என்ன ஆகுதான், அந்த மலையோட வயிறு வந்து குடலெல்லாம் பிதுங்கிக்கிட்டு வெளியில் வர அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி தெரியுமா சொல்கிறாங்க? ஒரு இந்த அருவியிலேருந்து தண்ணி கொட்டும் போது தண்ணியில் சந்தனம், குங்குமப்பூ, இந்த வாசனை பொருள்கள், மகரந்தம் இதெல்லாம் சேர்ந்து செந்நிறத்தில் வரும் இல்லையா? அந்த அருவியிலிருந்து அந்த ஆற்றுல வர அந்த தண்ணியை எப்படி எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த அனுமன் வந்து அழுத்தின அழுத்தில் காலை வச்சு மலையில் அழுத்துனதுனால மலையோட வயிறு பிதுங்கி ரத்தமாக வெளியில் வருது. மலை வந்து ரத்தத்தை கக்குச்சு. அந்த அளவுக்கு வந்து அவரோட ஸ்ட்ரென்த் இருந்துச்சுங்கிற மாதிரி அழகாக சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மாதிரி அழுத்தி பாயும் போது அவர் மேலே எழும்பும் போது உள்ள அந்த மலைக்குள்ளே இருந்த பறவைகள் எல்லாமே வந்து பயந்து ஆரவாரமிட்டு மேலே பறந்துச்சான். சூரியனையே மறைச்சு என்ன அந்த சூரியனே தெரியாத அளவுக்கு, வெளிச்சம் தெரியாத அளவுக்கு எல்லாமே பறந்துச்சான். உள்ள இருக்க பாம்பெல்லாம் பயந்து போச்சான். அந்த சத்தத்தில் அவ்வளோ பயந்து அழுந்தின பயத்தில் அவ்வளோ எங்கே போகிறதுன்னு தெரியாமல் எல்லாம் ஓடுச்சுங்களாம். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அழுத்தி பாஞ்சு பறக்க ஆரம்பிக்கிறாரு. அதை பார்த்த தேவர்கள் எல்லோருமே என்ன பண்ணுறாங்க, அவரை வந்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாங்க. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, பறந்து போகிறாரு. போகிறப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுமன் போன வேகத்தை பார்த்த தேவர்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அன்று திருமால் வந்து தன் கால்களால் அளந்த ஆகாயத்தை இன்று அனுமன் பாசக்கயிறு என்னும் தன் வாளால் அளக்கின்றான் அப்படின்னு சொன்னாங்களாம். இது பத்தாததுக்கு அனுமன் பறந்து போறாரு இல்லையா வேகமாக. அப்படி பறந்து போகும்போது தேவர்கள்லாம் அவங்களோட தேவர் விமானத்துல பறந்து போவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த வேகத்துல அவங்க நிலை தடுமாறினாங்களாம். அந்த அளவுக்கு வேகத்துல அனுமன் போனாராம். அப்படி போயிட்டு இருக்கும் போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நடுவுல ஒரு மலை ஒன்று வந்துச்சு. நம்ம அடுத்த தலைப்பு பார்த்தோம் இல்லையா, நம்ம இப்போ அடுத்த தலைப்புக்குள்ள போறோம். அனுமனை உபசரித்த மலை. அப்படி பறந்து போகும்போது நடுவில் ஒரு பெரிய மலை ஒன்று எழும்புச்சான். அந்த மலை பேர் என்னன்னா மைனாகம். மைனாகம்ங்கிற மலை எழும்புச்சான். அந்த மலை வந்து எழும்புனதை பார்த்ததும் அனுமன் வந்து இது என்ன நம்மளை வந்து தடுக்குது, ஒரு இடையூறாக இருக்கே அப்படின்ற கோவத்தில் காலை வச்சு ஒரு அழுத்த அழுத்துனாராம் பாருங்க. அழுத்துனதும் அந்த மலை என்ன பண்ணுச்சான், அப்படியே இறங்கி ஒரு சின்ன ஒரு மானிட ரூபத்தில் உருவாச்சான். உருவாயிட்டு வணங்குச்சான் அனுமனை. அனுமனை வணங்கிட்டு நான் என்னோட ஹிஸ்டரியை பற்றி உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்ல. அந்த காலத்துலலாம் மலைக்கெல்லாம் இறகு இருக்குமா, இறக்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ மலைகள் என்ன பண்ணுமா, பறந்து பறந்து தன்னோட நினச்ச இடத்துக்கு நினச்ச நேரத்துக்கு போயிட்டு இருந்துக்குமா. அங்கே இருக்க மக்களுக்கெல்லாம் வந்து துன்பத்தை இடையூறையும் விளைவிக்குமா. இதை பார்த்த தேவர்கள் என்ன பண்ணாங்களாம், இந்திரன் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி மலைகள்லாம் செய்து இதுக்கு நீங்கள் ஒரு வழி பண்ணுங்கன்னு சொல்லும்போது இந்திரன் என்ன பண்ணாராம், கோமா வந்து தன்னோட வஜ்ராயுதத்தால் எல்லா மலைக்கும் இருக்க இறக்கைகள் எல்லாத்தையும் வெட்டிட்டாராம். அப்போ இந்த மலை இருக்கு இல்லையா, இந்த மலை என்ன பண்ணுச்சான், நேராக வாயு பகவான் கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்டப்போ வாயு பகவான் இவரை என்ன பண்ணாங்களாம், அந்த கடலுக்கு கீழே அவரை மறைச்சி வச்சாங்களாம். அதனால் இவர் வந்து தப்பிச்சாராம். அதனால் தேவரோட மகனான உங்களை நான் பார்க்க வந்திருக்கேன், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கேன், நான் உங்களுக்கு இடையூறு செய்ய வரலை அப்படின்னுட்டு அது சொல்லுதா. நீங்கள் ரொம்ப தூரமாக வந்திருக்கீங்க, அதனால் என்னோடய மலையில் இளைப்பாறிட்டு போவீங்கிறதுக்காக தான் நான் மேல் எழும்புனேன் அப்படின்ட்டு. இதை கேட்டதும் அனுமன் என்ன சொன்னாரா, நான் ஒரு முக்கியமான வேலையாக போகிறேன், அந்த வேலையை முடிக்காமல் நான் வந்து இளைப்பாற மாட்டேன் அப்படின்னு தன்னோட எடுத்த கடமையில் கண்ணும் கருத்தமாக இருந்திருக்காரு. நான் போயிட்டு நான் வந்து சீதையை பார்த்துட்டு திரும்பி வரும்போது நான் உன்னோட இடத்துல வந்து நான் இளைப்பாறுறேன்னு சொல்லிட்டு அவர் தன்னோட பயணத்தை தொடர்ந்தாராம். இதோட நம்ம இன்னைக்கு முடிச்சுக்கலாம். நாளைக்கு அடுத்து என்ன ஆச்சுன்னு சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கும் போதே அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனை அழுத்திட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் பண்ணுங்கள். Thank you. ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சொல்லுங்கள். Thank you.